Hi hello friends, welcome back to our channel. Friends, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லோடு எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ லோடிங் வந்து நம்ம இன்ன வரலையுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வந்து ஓட்டிகிட்ருக்குறோம். அதாவது சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், கேரளா போனால் கேரளாவில் வந்து நம்ம பைனாப்பிள் ஏற்றுவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கேலிகேட் போனாலும் ஆஃபீஸ் தான் போவோம். எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் நான் எல்லா வீடியோஸ்லேயும் உங்களுக்கு ஆஃபீஸ் வந்து நான் காட்டியிருப்பேன், நம்ம எந்தெந்த ஆஃபீஸ்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆஃபீஸ் லோடு ஓட்டுறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாசிங் வந்து ஓட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாசிங் லோடு வரும், அந்த 200 கிலோ, 300 கிலோ, 500 கிலோ, ஒரு டன்னு, இந்த மாதிரிலாம் பாசிங் லோடு ஓட்ட முடியும். ரெண்டாவது என்னென்னா, லோடிங் அன்லோடிங்கில் எந்தனா ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அதை வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் டேரெக்டாக எடுத்துகிட்டு போகிற லோடு எப்படி என்னன்னு தெரியல, அது வந்து அந்தந்த பர்சனை பொறுத்து, அந்த லோடு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா அவங்கள பொறுத்து. ஸோ டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையிலையுமே நீங்கள் எதனா ஒரு ப்ராப்ளம், இப்போ லோடு ஏற்ற போகிறீங்க, அந்த இடத்துல வந்து டிலே பண்ணுறாங்க, அதாவது லோடிங் ஏற்றாது டிலே பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் அப்போ வந்து அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி லோடு ஏற்ற மாட்டேன்றாங்க, வர சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னாலும் அவங்க வந்து பேசி ப்ரெஷர் பண்ணி லோடு வந்து ஏற்ற சொல்லுவாங்க. ஸோ வழியில் எதனா ப்ராப்ளம், ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, போய் சேர்கிறதுக்கு வந்து டைம் எடுத்துருச்சு, இந்த மாதிரி அந்த சொன்ன டைமுக்கு வந்து போக முடியல அப்படின்னாலுமே அதை வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் அவங்க வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை பில்லு எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க டிரான்ஸ்போர்ட்லேருந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்டில் லோடு ஓட்டுறது 100% சேஃப்டியும் கூட. அதே மாதிரி புதுசாக வரவங்க எல்லாத்தையும் கற்றுக்கணுன்னா ஃபஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டில் ஓட்டி தான், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து டைரக்ட் லோடெலாம் எடுத்து ஓட்ட முடியும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ஓட்டும் போது அதோடைய பில்லு, அது என்னென்ன இதில் கட் பண்ணுறாங்க, பார்க்கிங் எவ்வளோ போடுறாங்க, கமிஷன் எவ்வளோ கட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து தெரியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது என்ன மாதிரி உங்கள் இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து ரன் ஆகுதுன்றதை உங்களால் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். டிரான்ஸ்போர்ட்டில் எல்லா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் ஒரு ஒரு கமிஷன் இருக்கும். அதாவது பெரிய டிரான்ஸ்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% வந்து கமிஷன் இருக்கும். ஸோ ஒரு சில சின்ன சின்ன டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து லோடுக்கு 500, 200, 300 இந்த மாதிரி வந்து கமிஷன் வச்சுருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்லேயும் போய் லோடு எடுத்து அதை வந்து ஓட்டும் போது தான் எந்தெந்த மாதிரி வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து நம்மளுக்கு கிராசிங் வைக்கிறாங்க, கமிஷன் வைக்கிறாங்க, இது எல்லாமே தெரியும். அது நீங்கள் மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட்டில் ஓட்ட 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 உங்களுக்கு வந்து பழகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட் வந்து ரன் ஆகுது. இப்படி தான் நம்ம இன்ன வரலையும் லோடு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.